கடந்த ஒரு வாரமாக சோஷியல் மீடியாவில் பேசு பொருளாக இருக்கிறது நடிகர் ஸ்ரீ தான். சமீபத்தில் ஸ்ரீ வெளியிட்ட ஒரு வீடியோ பதிவில் மன நோயாளி போல காட்சியளித்தார். பார்க்குறவங்களுக்கெல்லாம் பக்குன்னு ஆயிடுச்சு. எவ்வளோ ஹேண்ட்ஸமாக ஸ்மார்ட்டாக இருந்த ஒரு மனுஷன் எலும்பும் தோலுமா இப்படி இருக்கிறாரே அப்படின்ட்டு நிறைய பேர் ஷாக் ஆயிட்டாங்க. அவருக்கு என்ன தான் பிரச்சனை ஆச்சு அப்படின்ட்டு பல பேர் கேள்வி எழுப்ப ஆரம்பித்தாங்க. அவருடைய குடும்பத்தினரும் நெருக்கமானவர்களும் இப்போ அவரை தேடி கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ டெல்லியில் இருக்கக்கூடிய குர்கான் பகுதியில் ஸ்ரீ இருக்கிறாருன்ற தகவல் வந்திருக்கு. அவருக்கு என்ன பிரச்சனை, என்ன நடந்ததுன்னு தெரியாமல் இஷ்டத்துக்கு சோசியல் மீடியாவில் இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் மற்றும் தயாரிப்பாளர் எஸ் ஆர் பிரபுவை குற்றம் சாட்டி நிறைய பேர் நிறைய விஷயங்களை சொல்லிட்டு இருந்தாங்க. ரெண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு லோகேஷ் கனகராஜ் ஃபர்ஸ்ட் டைம் இயக்கிய படம் மாநகரம். இந்த படத்துல ஹீரோவா நடிச்சாரு ஸ்ரீராம் என்ற ஸ்ரீ. ஏற்கனவே விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிய கனா காணும் காலங்கள் மற்றும் பிக் பாஸ் ஃபர்ஸ்ட் சீசன் இதெல்லாமே ஸ்ரீ இருந்தாரு. சுத்தமாக ஸ்ரீனா யாருன்னே தெரியாது அப்படின்னு சொல்லவே முடியாது. கண்டிப்பாக ஒரு சிலருக்கு பரிச்சயமானவர் தான் ஸ்ரீ. இதுவரைக்கும் ஆறு திரைப்படங்களை நடிச்சிருக்கிறாரு. கிட்டத்தட்ட இந்த படங்களெல்லாம் அவருக்கு நல்ல பேரு தான் கிடைச்சிது. இப்போ பாருங்களேன், ரீசெண்டாக ஏதோ பண பிரச்சனைன்ட்டு சொல்கிறாங்க. இதனால் அவர் போதை பொருளுக்கு அடிமையாயிட்டாரு. இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் அவரை கண்டுக்கல அப்படின்ட்டு இஷ்டத்துக்கு நிறைய பேர் பேசினாங்க. இந்த நிலையில தான் லோகேஷ் கனகராஜ் அவரை மீட்டு கொண்டு வந்திருக்கிறாரு. தன்னுடைய நண்பர்களை டெல்லிக்கு அனுப்பி கார் மூலியமா ஸ்ரீயை சென்னைக்கு கூட்டிட்டு வந்திருக்கிறாராம் லோகேஷ் கனகராஜ். இப்போ அவருக்கு மனநல ஆலோசனை வழங்கப்பட்டுட்டு வருது அப்படின்ட்டு அவருடைய குடும்பத்தார் தரப்புல சொல்லப்படுது. அதனால ஸ்ரீயை பத்தி யாரும் தேவையில்லாத விஷயங்களெல்லாம் பேசாதீங்க. அவர் வந்து ட்ரீட்மெண்ட்ல இருக்கிறாரு. நீங்கள் பேசக்கூடிய இல்லை நீங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு பதிவும் அவரை இன்னும் மன உளைச்சலுக்கு ஆளாகும். அதனால் தேவையில்லாத வதந்திகளை பரப்பாதீங்கன்ட்டு ஸ்ரீயோட குடும்பத்தின் தரப்புல இருந்து சொல்லப்பட்டு வருது. எது எப்படியோங்க, ஸ்ரீ நல்லபடியாக வந்திருக்காரு. அவருக்கு நல்ல கவுன்சிலிங் கொடுத்து அந்த மன உளைச்சலிருந்து அந்த மன பிரமையிலிருந்து அவர் மீண்டு வந்து மறுபடியும் பழைய ஸ்ரீயா ஜொலிச்சாருன்னா சந்தோஷம் தானே.